அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய அசுர வளர்ச்சியை இனி யாராலும் தடுக்க முடியாது. அசுரகுரு என்று சொல்லக்கூடிய உங்களுடைய நட்சத்திராதிபதியினுடைய வீட்டில் தேவகுருவினுடைய வக்ரம் இனி தேடி போனாலும் கிடைக்காத பெருஞ்செல்வம் உங்களை நாடி வரப்போகிறது. அப்படிப்பட்ட ஒரு பலனை பற்றி இன்றைய பதிவில் பார்க்க போகிற பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியது குரு பகவான். அந்த குருவான் ஆறாம் இடம் ரிஷபத்தில் இருக்கிறார். ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அவர் உங்களுடைய பூராட நட்சத்திரத்துக்கு அதிபதி. ஸோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குருபகவான் அக்டோபர் 9 வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா அந்த கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும். ஸோ கெடுதலை செய்து கொண்டிருந்தால் நல்லது செய்யும், நல்லது செய்து கொண்டிருந்தால் கெடுபலனை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு தனுசு ராசிக்கு 6ல் மறைந்திருக்கக்கூடிய குருவால் நன்மையை விட தீமை தான் உங்களுக்கு அதிகம் நடந்திருக்கும். ஆனால் இப்போ குருவினுடைய வக்ரத்தால் நன்மையை கொடுக்க போகிறார். அதுவும் தீமை செய்த விஷயத்திலேயே மீண்டும் நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். முடிந்தது என நினைக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் மாற்றி அமைக்கப் போகிறார். ஆரம்ப தொடக்கத்தை ஏற்படுத்தப் போகிறார் குரு பகவான். முதல்ல இந்த கடன் பிரச்சனை, கட்ட முடியாத சமாளிக்க முடியாமல் இருந்த அந்த கடன் பிரச்சனையில் எதிர்பாராத திடீர் தன வரவுகள் வாழ்க்கை துணையின் வழியிலோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ பூர்வீக சொத்துக்கள் மூலமாகவோ அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்பின் மூலமாகவோ மிகப்பெரிய பெருஞ்செல்வம் கிடைத்து அதனால் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிப்பது உறுதி. எப்பேற்பட்ட நோய் பிரச்சனை இருந்தாலும் அந்த நோய் பிரச்சனை சிறிய மருத்துவ முறைகள் மூலமாக உங்களுக்கு சரியாக போகும். கனப்பொழுதில் நோய் காணாமல் போகக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். எதிரிகள் தொந்தரவு, எப்பேற்பட்ட பலசாலியாக வலிமை பொருந்தியவர்களாக உங்களை விட பெரிய அதிகாரத்தில் பதவியில் பண சம்பாத்தியத்தில் உயர்ந்தவர்களாக இருந்தாலும் அப்படிப்பட்ட எதிரிகளை நீங்கள் இப்பொழுது சமாளித்து அந்த எதிரிகளுடைய தொந்தரவிலிருந்து நீங்கள் தப்பிப்பது உறுதி. அப்படிப்பட்ட எதிரிகளை முன்பே நீங்கள் வளர்ச்சி காணப்போகிறீர்கள். ஆமாங்க, அரசாங்க வேலை, புதிய பதவி, புதிய வேலை என ஒரு வாய்ப்பு கிடைத்து நீங்கள் ஒரு உயர்ந்த அந்தஸ்தானத்தில் அமரப்போறீங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு அது நடந்தே தீரப்போகிறது. மேலும் விரய செலவு கண்டிப்பாக இனி கிடையாது. குடும்பத்தில் கண்டிப்பாக சுபகாரியம் நடக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுடைய பேச்சுக்களுக்கு கட்டுப்படுவார்கள். முக்கியமாக தொழில் ரீதியான எதிர்பார்க்காத லாபங்கள் கிடைக்கும். இந்த நேரத்தில் லாட்ரி டிக்கெட்டு, புதையல், ஒரு அதிர்ஷ்டம் கிடைப்பது, பயணத்தின் ரீதியாக தொழில் ரீதியாக திடீர் புதையலோ திடீர் பணவரவுகளோ ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட அந்த பணத்தின் மூலமாக நீங்கள் லட்சாதிபதி கோடீஸ்வரனாவது உறுதி.
மேலும் மறைமுகமான வேலை தொழில் செய்பவர்களுக்கு கை நிறைய காசு பணம் கிடைக்கும். கமிஷன் அடிப்படையில் ஒரு business பண்ணுறீங்க, அந்த business நல்ல லாபங்கள் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பாக உத்தியோகம், அரசு உத்தியோகம் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் கணவன் விட்டு வழிகளில் இருந்த தொல்லைகள் கண்டிப்பாக குறையும், மறையும். தவறான பாதையில் சென்று கொண்டிருந்த கணவருடைய உடல்நிலை சரியாகும், மனநிலை சரியாகும். குடும்பத்தில் ஏற்படவிருந்த ஒரு கஷ்டம், முக்கியமாக ஒரு கண்டம், அந்த கண்டத்திலிருந்து நீங்கள் தப்பிச்சுட்டு வந்துடுறீங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்தளவுக்கு நன்மைகள் நடைபெறக்கூடிய காலகட்டம் இந்த குருவனோட வக்ரம். அந்த குரு 2025 பிப்ரவரி வக்ரத்தில் இருக்கிறார். ஸோ இந்த ஒரு காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தினால் அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கையும் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஆஸ்தி யோகமும் இந்த குருவனுடைய வக்ரத்தால் ஏற்படுகிறது. விட்டுறாதீங்க, பயன்படுத்திங்க. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, நவகிரகத்தில் உள்ள சுக்கிர பகவானுக்கு சந்தன அபிஷேகம் செய்து வாருங்கள். நிச்சயம் மிகப்பெரிய ஜாக்பாட் உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பு பயன்படுத்திங்க. இந்த பை பிடிச்ச லைக் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.